ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழி மழை கண்ணா,
ஆழிமழை கண்ணா, ஆழிமழை கண்ணா, ஆழிமழை கண்ணா.
உன்னை நீ கைகரவேல்,
உன்னை நீல் கை கரவேல், உன்னை நீல் கை கரவேல், உன்னை நீல் கை கரவே.
ஆழியுள் புக்கு,
ஆழியுள் புக்கு, ஆழியுள் புக்கு, ஆழியுள் புக்கு.
முகர்ந்து கொடு ஆர்த்தேரி,
முகர்ந்து கொடு ஆழ்த்தேரி, முகர்ந்து கொடு ஆர்த்தேரி, முகர்ந்து கொடு ஆர்த்தேரி.
ஊழி முதல்வன் உருவம் போல்,
ஊழி முதல்வன் உருவம் போல், ஊழி முதல்வன் உருவம் போல், ஊழி முதல்வன் உருவம் போல்.
மெய்கருத்து,
மெய் கருத்து, மெய் கருத்து, மெய் கருத்து.
பாழியன் தோளுடை,
பாழியன் தோளுடை, பாழியன் தோளுடை, பாழியம் தோளுடை.
பற்பநாபன் கையில்,
பற்பநாபன் கையில், பற்பநாபன் கையில், பற்பநாபன் கையில்.
ஆழி போல் மின்னி,
ஆழி போல் மின்னி, ஆழி போல் மின்னி, ஆழி போல் மின்னி.
வலம்புரி போல் நின்னதிர்ந்து,
வலம்புரி போல் நின்னதிர்ந்து, வலம்புரி போல் நின்னதிர்ந்து, வலம்புரி போல் நின்னதிர்ந்து.
தாழாதே சார்ங்கமுதைத்த,
தாராதே சார்ங்க முதைத்த, தாராதே சார்ங்க முதைத்த, தாழாதே சார்ங்க முதைத்த.
சரமழை போல்,
சரமழை போல், சரமழை போல், சரமழை போல்.
வாழ உலகினில்,
வாழ உலகினில், வாழ உலகினில், வாழ உலகினில்.
பெய்திடாய்,
பெய்திடாய், பெய்திடாய், பெய்திடாய்.
நாங்களும் மார்கழி நீராட,
நாங்களும் மார்கழி நீராட, நாங்களும் மார்கழி நீராட, நாங்களும் மார்கழி நீராட.
மகிழ்ந்தேலோரெம்பாவாய்,
மகிழ்ந்தேலூர் எம்பாவாய், மகிழ்ந்தேலூர் எம்பாவாய், மகிழ்ந்தேலூர் எம்பாவாய்.
ஆழி மழைக் கண்ணா உன்னை நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்தேரி. ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடைப் பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்னதிர்ந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய். நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
இந்த நாலாவது பாசுரத்தில் ஆண்டாளம்மா என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஆழிமழைக்கண்ணா ஒன்று நீ கை கரவேல் அப்படின்னு ஆண்டாளம்மா அந்த மழைக்கடவுளுக்கு வருண பகவானுக்கே வந்து ஆணையிடுறாங்க மழை பெய்யணும்னு. எப்படி? ஆழியுள் புக்கு முகந்து கூட ஆர்த்தேரி, நல்லா கடலுக்குள்ளெல்லாம் வந்து மழை பெஞ்சு கடலெல்லாம் நிரம்பி திரும்ப அப்போதானே வந்து சூரிய ஒளி அடிக்கும்போது அந்த திரும்ப அது ஆவியாக பறந்து மேலே போய் மேகங்களை மாதிரி திரும்ப மழை பெய்யும் இல்லையா, அது போல் நல்லா அந்த அளவுக்கு மழை பெய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, ஸ்ரீமன் நாராயணன் இருக்கார் இல்லையா, பெருமாள், அவருடைய திருமேனி, அதாவது அவர் உடம்பு என்ன நிறத்தில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நல்லா கருத்த நிறமாக தான் இருக்கும் இல்லையா. கண்ணனே வந்து கருமை நிற கண்ணா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் எதனால அப்படின்னா அது போல் இப்போ மேகங்கள் வந்து எப்போ கருத்து இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெய்ய போகுது, நமக்கெல்லாம் வந்து மழையை கொடுக்கும் போது அப்படி தான் வந்து மேகங்கள் கருத்திருக்கும். அப்போ பகவான் கருத்திருக்காருன்னா என்ன அர்த்தம்? எப்போதுமே கொடுக்குறார் கொடுக்குறார் கொடுத்துக்கிட்டே இருக்கார், அப்படிப்பட்ட வள்ளல். அதனால் நீ பகவானை பார்த்து கற்றுக்கோ, அந்த மாதிரி கருத்ததாக இருக்கணும், நல்லா மழையை கொடுக்கக்கூடிய மேகங்களாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில். இந்த இடத்துல தோள்களை பற்றி எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா பகவான் அந்த பெரிய தோள்களை கொண்டு தான் எல்லாருமே காப்பாத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்னதிர்ந்து. எப்படி வந்து மழை பெய்யணுமா? நல்ல மின்னல் அடிக்கணும், இடி இடிக்கணும். எப்படி மின்னல் அடிக்கணும்? ஆழி போல் மின்னி, பகவான் கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த வலது கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த சக்கரத்தை போல மின்னணும், அவ்வளோ வெளிச்சமானதான் அந்த சக்கரம். அதே போல் இடது கையில் பாஞ்சஜன்யம்ன்ற சங்கு வச்சிருக்காருல, அதை ஊதினா எதிரிகளோட நெஞ்செல்லாம் ரொம்ப அப்படியே உலுங்கி போயிடுமா, அந்த அளவுக்கு அது ஒரு சத்தம் கொடுக்கக்கூடியது. அப்படி இடி இடிக்கணும் அப்படின்ட்டு ஆண்டாளம்மா சொல்கிறாங்க. தாழாதே சார்ங்கு முதைத்த சரமழை போல், லேசாக கொஞ்சம் சாரல் போல் அடிச்சுட்டு போயிடலாமான்னா இல்லை இல்லை, ராமர் தன்னோட வில்லுல இருந்து அம்புகளை விட ஆரம்பிச்சா எப்படி பொழியுதோ அது போல மழை பொழியணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். எல்லாரும் உலகத்தில் நல்லா வாழணும், எல்லாரும் நல்லா செழிப்பாக இருக்கணும்னு ஆண்டாளம்மா அந்த சிறுவர்களோடு சேர்ந்து இந்த மார்கழி நோன்பு ஆரம்பித்தது ஒரு நோன்பு நோக்கணும், கண்ணனை பார்க்கணும், கண்ணனோட அருள் பெறணுன்றதுக்காக. ஆனால் தனக்காக மட்டும் அவங்க செய்யலை, உலகமே நல்லா இருக்கணும்னு செய்கிறாங்க இல்லையா. ஒரு அம்மான்றவங்க எப்படி தன்னோட பிள்ளைகள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா. ஆண்டாள் அம்மாவுக்கு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே குழந்தைகள் தான். அதனால தான், ஏன்னா அவங்க பூமி பிராட்டி பூமாதேவியோடைய அம்சம் அவதாரமாக வந்திருக்காங்க. அதனால தான் உலகத்தில் இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும்னு எப்போதும் வேண்டிக்கிறாங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.